என் பேர் சாவித்ரி, எங்க வீட்டுக்காரர் பேர் கந்தன் குமார். நாங்க இப்ப மார்ச் 10ஆம் தேதி எடுத்துன்னு போய் திருவள்ளூர் ஜிஹெச்ல அட்மிட் பண்ணோம். வயிற்றுல கட்டி இருக்கு, அடைப்பு இருக்குன்னு ஆபரேஷன் பண்றாங்க. 23ஆம் தேதி ஆபரேஷன் பண்ணாங்க. உள்ள கூட்டின்னு போயிட்டு எந்த பதிலுமே வரல 2 மணி வரையும். அப்புறமா ஒரு 2 மணிக்கு மேல நானா போய் கேட்ட பிறகு அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி ஊசி உடைஞ்சிச்சு, ஆபரேஷன் லைட்டா பண்ணோம், இந்த மாதிரி எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாதான் ரிசல்ட் என்ன தெரியும், அது வரையும் எதுவுமே தெரியாதுமா. நாங்க எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து நாங்க 2 மணிக்கு போய் கேட்டோம், 4 மணிக்கு போய் கேட்டோம், 6 மணிக்கு போய் கேட்டோம். என் பசங்க அழுதுங்க 2 குழந்தைங்களும். அப்ப கூட அவங்க பதிலே சொல்ல. 7 மணிக்கு மேல இது மாதிரி பிளட் கசஞ்சிச்சு, இங்க முடியாது, உங்க வீட்டுக்காரர் உயிர் காப்பாத்துனா நீங்க அங்க எடுத்துன்னு போங்க, அந்த ஊசி உள்ள போன ஊசி எடுக்க முடியலன்னா கூட ஒன்னும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க சார் எங்களை.
இப்ப அதனால அவருக்கு என்னம்மா ஆச்சு?
அவருக்கு வந்து சுத்தமா இடுப்புல இருந்து உணர்ச்சியே இல்லை. டாய்லெட்டு பாத்ரூம் எல்லாம் ஒரு மாசமா நான் மட்டும் தான் சார் செய்யறேன்.
எதனால அந்த மாதிரி ஆச்சு? நாங்க மெட்ராஸ்ல சொன்னாங்க,
அவங்க இந்த மாதிரி ஊசி போட்டதுனால எடுக்க முடியும் போது நசுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார்.
அதனால கால் கையால.
ஆனா அவங்க கூட உண்மையை சொல்லல சார். உணர்ச்சி இல்ல, நீங்க ட்ரை பண்ணுங்கன்னு மறைக்கிறாங்க. உணர்ச்சி இல்ல, நீங்க எக்ஸசைஸ் பண்ணா வரும்ன்றாங்க. ஆனா வரத்துக்கு வாய்ப்பு இல்ல சார். அந்த நேரமா கட் பண்ணிட்டாங்க சார். வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. உட்கார விட முடியல. நான் தான் சார் உட்கார வைக்கிறேன் புடிச்சி.
திருவள்ளூர் ஜிஹெச்ல அதை பத்தி கேட்டீங்களா?
கேட்டேன் சார், என்கொயரி பண்ணி அனுப்பிச்சாங்க சார்.
என்ன சொல்றாங்க என்கொயரியில?
இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு நீங்க போங்கன்னு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க சார். அங்க நடந்ததை மட்டும் ஏன் சார் அவங்களுக்கு தெரியாதா? என்ன பண்ணான்னு அவங்களுக்கு யாருக்கும் தெரியாதா? அந்த மேடம் என்கிட்ட எப்படி தெரியுமா பேசுனாங்க, உங்க வீட்டுக்காரர் எப்படி வந்தாரு நான் அப்படியே அனுப்புறேன் ரெடி பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்ல எங்க வீட்டுக்காரர் உணர்ச்சி இல்லாம போயிட்டாரு சார். எனக்கு 2 குழந்தைங்க சார். ஒரு குழந்தை வளர்ச்சி இல்ல, மூளை வளர்ச்சி இல்ல, 14 வயசு. ஒரு குழந்தை வந்து 8 வயசு பையன், அவன் 3வது படிக்கிறான் சார்.
என்ன வேலை செஞ்சுட்டு
எங்க வீட்டுக்காரர் தச்சு வேலை செஞ்சிருந்தா சார்.
இப்ப வருமானம் இதெல்லாம் என்ன பண்றீங்க?
இப்ப யாராவது வரவங்க துட்டு குடுத்துட்டு போறாங்க சார். நான் வெளியே போய் லைன்ல நின்று சாப்பாடு வாங்கி சாப்பிடுறேன் சார். 50 ரூபா ஆகுது சார். ஒரு நாளைக்கு 4 பேம்பர்ஸ் மாத்துறேன் சார். நான்
இப்ப எங்க வந்திருக்கீங்க? எதுக்காக வந்திருக்கீங்க?
கலெக்டர் கிட்ட எனக்கு வந்து தீர்வு கிடைக்கணும் சார். நான் இங்கேயே உட்காந்துருவேன் சார். இல்லைன்னா நாங்க எங்க பசங்க செத்துருவேன் சார், இங்கேயே செத்துருவேன் சார். எனக்கு இது பத்தி ஏதாவது முயற்சி எடுக்கணும். இதுக்கு தீர்வு கிடைக்கணும் சார். இதுக்கு பார்க்கல.
அரசாங்க மருத்துவர் வந்து சரியா மருத்துவம் பார்க்கல, ஒரு ஏழைக்கு மருத்துவம் பார்க்கல.
நாங்க இல்லாத கொடுமை தானே சார் ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஒரு நல்ல அந்த.